Villupuram மாவட்டம் கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான அரவான் தேர் திருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விவேக் அளித்த கூடுதல் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
திருநங்கைகளின் சமுதாய உணர்வை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் இந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழா கடந்த 25ஆம் தேதி சாகை வார்த்தையுடன் தொடங்கியது. இந்த நிலையில் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக 3 நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. மிஸ் கூவாகம் போட்டி, அதனைத் தொடர்ந்து திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு, அந்த திருநாளை அடுத்து தாலி அறுக்கும் நிகழ்வு மூன்றாவது நாளாக நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வு தற்பொழுது இன்று நடைபெறுகின்றது. இதற்கான முக்கிய நிகழ்வாக கருதப்படும் அரவான் தேர் திருவிழா தற்போது நடைபெறுகின்றது. இந்த அரவான் நிகழ்வில் அதாவது கூத்தாண்டவரின் சிரசு முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனி செல்லும். அதனைத் தொடர்ந்து பந்தலடி என்னும் இடத்தில் அழிகலனில் அரவான் அவர்கள் பலியிடப்படுகின்றார். ஒவ்வொரு ஆண்டும் புராண மகாபாரதத்தில் கதையில் வரும் ஒரு நிகழ்வினை குறிப்பிட்டு காட்டும்படியான நிகழ்வினை ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருநங்கைகளின் கூத்தாண்டவர் திருவிழா நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான இந்தியாவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் இந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் நடந்துள்ளனர். இந்த தேர் திருவிழாவை தொடர்ந்து திருநங்கைகளின் வாழ்வில் மிக சந்தோஷமாக நாளாக கருதப்படும் நேற்று அவர்கள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வை அடுத்து இன்று அவர்கள் தாலி அறுத்துக் கொள்வர். ஏனென்றால் அரவான் அவர்கள் தங்கள் கணவனாக நினைத்து அரவானை நேற்று அவர்கள் தாலி கட்டிக் கொண்டனர். இந்த நிலையில் அவர் அரவான் பலியிட்டதை தொடர்ந்து அவர்கள் விதவை கோலம் பூண்டு இன்று தாலி அறுக்கும் நிகழ்வு நடைபெறுகின்றது. அதாவது அந்த சிரசு, அதாவது அரவான் சிரசு பலியிடப்பட்ட உடனேயே அங்கிருக்கும் நீர்நிலைகளில் திருநங்கைகள் அனைவரும் நீராடி வெள்ளை துணி உடுத்தி அந்த அதாவது விதவை கோலம் பூணுவர். அந்த விழாவை அதாவது இந்த முக்கிய நிகழ்வாக இன்று நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வினை காண உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்தும் இந்தியா முழுக்கவிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர். ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் விவேக்குமார், News7 Tamil, Koovagam.